ஆறு பல்லுங்களா?
ஆமாம்.
சரி சரி. எத்தனை கண்ணுக்குட்டிங்க?
ஆ, இது ரெண்டாவது கண்ணா.
எத்தனை கண்ணுக்குட்டி? நல்லா குட்டிங்களா? எத்தனை லிட்டர் பால் கறக்குறாங்க இவங்க?
பால் நாலு நாலரை வரைக்கும் பால் வரும்.
நாலு நாலரை வரைக்கும் இருக்குங்களா? ஒரு வேலைக்கு தானே?
ஆமாம் ஆமாம், ஒரு வேளைக்கு.
சரி சரி, ஓகே ஓகேண்ணா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, அதாவது தியாகதுருகம் சந்தையில் இருக்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை நடிக்கிற தியாகதுருகம் சந்தைக்கு வந்திருக்கோம். எங்கள் மாட்டோட விலையில என்னன்னு பார்க்கலாம், என்னென்ன மாடுகள் வந்திருக்குன்னு பார்க்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ சொல்லு.
அண்ணா வணக்கம், எங்கேருந்து வரீங்க?
முனிவாயில இருந்தண்ணா.
எங்கண்ணா?
முனிவாழை.
முனிவாழைங்களா? எத்தனை மாடு எடுத்து வந்திருக்கீங்க?
ரெண்டு மாடு எடுத்து வந்துங்கண்ணா.
ரெண்டு மாடுங்களா? இது என்ன ரக மாடுண்ணா? கிராஸ் நாடு கிராஸுங்களா?
இது சின்ன அச்சி சர்ச்சி சர்ச்சி மாடுண்ணா.
என்ன மாடுங்க?
ஜர்ஜி.
ஜெர்சி மாடுங்களா?
ஆ,
சரி சரி, ஓகேங்கண்ணா. எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு?
பாட்டுக்கு ஆறு பல்லுண்ணா.
ஆறு பல்லுங்களா?
ஆமாம்.
சரி சரி. எத்தனை கண்ணுக்குட்டிங்க?
ஆ, இது ரெண்டாவது கண்ணா.
எத்தனை கண்ணுக்குட்டி? நல்லா குட்டிங்களா? எத்தனை லிட்டர் பால் கறக்குறாங்க?
பால் ஆறு வருண்ணா.
ஒரு வேலைக்கா ஒரு நாளைக்கா?
ஆ, ஒரு வேலைக்கு
ஒரு வேலைக்குங்களா? சரி சரி. விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
விலை ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
ஐம்பத்தஞ்சுங்களா?
ஆ,
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆ ஐயா நம்ம பேர் சொல்லுங்கள்.
சொக்கலிங்கம்.
ஆ நம்ம எங்கேருந்து வரீங்க?
பொம்மலூர்.
கோமாலூர். இங்கே பக்கத்துலையா?
ஆ
கோ கோமாலூர் இங்கே தானே? சரி சரி. ஆ எத்தனை மாடு எடுத்துட்டு வந்தீங்க?
நாலு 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 எல்லாம் வித்தாச்சு.
எத்தனை மாடு எடுத்து வந்திருக்கீங்க? நாலு மாடு எடுத்து வந்தீங்களா? ரெண்டு மாடு வித்துட்டீங்களா? சரி சரி, ஓகே. இது என்ன மாடு ராகம்?
இது
ம் இந்த மாடு என்ன ரகம்?
இது வந்து மணப்பாறை.
மணப்பாறை. ஆ மணப்பாறைனா இந்த மணப்பாறை மாட்டு பக்கமா இல்லை இந்த ரகமே மணப்பாறையா?
மணப்பாறை.
சரி சரி, ஓகேங்க. எத்தனை பல்லு மாட்டுக்கு?
பல்லு பல்ல
பல்லு பல்லு இல்லை. சரி, எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னேன்.
ரெண்டுமே சேர்த்துங்களா?
ஆ
ஃபைனலாக எவ்வளோ தான் தருவீங்க?
நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வந்தால் கொடுப்பேன்.
நாற்பத்தி ரெண்டு நாற்பது.
ஆ ஆ மேய்ச்சல் நல்லா மேய்.
ம் ம் மேய்ச்சலுக்கு எப்படிங்க ஐயா? ஆ மேய்ச்சல் எல்லாமேங்களா? இது என்ன ரகம் மாடுண்ணா இது?
கருப்புல வட்டமர.
கருப்பு ஹோட்டலில். இது க நாட்டு கிராஸா இல்லை அப்படி சொல்லுவாங்களே, ஜாதி மாடுங்களா?
இல்லை இல்லை, சா ஜாதி மாடு.
சரி சரி அண்ணா. எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு?
இதா எட்டு பல்லு.
எட்டு பல்லுங்களா? என்ன கண்ணு சனியாக இருக்காங்களா?
சென்னை இல்லை,
சரி இல்லை. கண்ணு கண்ணுக்குட்டி
கழுவிட்டு வீட்டில் கொடுத்தாச்சு.
வீட்டில் விட்டீங்களா? சரி சரி. எத்தனை லிட்டர் பால் கறக்குறாங்க இவங்க?
இதா இது ஆறு பால் கறந்த மாடு. இது
ஆறு கலந்த மாடு. ஆனால் இப்போ கறக்கல.
இப்போ கறக்கல, ஆனால் நிற்கல, நிற்கல.
சரி சரி, ஓகேங்க. சரி நிற்கல. ஆ சரிண்ணா. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
முப்பத்தஞ்சாயிரம் சொன்னா.
முப்பதாயிரம் சொல்கிறீங்க. சரி, இப்போ திரும்ப கண்ணு போடுங்களா? இது அடுத்தது ஊசி போட்டால் போடுங்க. சரி சரி சரிண்ணா. ஆ முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. எத்தனை லிட்டரா பால் கற சொன்னீங்க? ஆறு ஏழு கலந்தது இல்லை?
ஆ, ஆறு ஏழு கறந்த மாடு இது.
சரி சரி, ஓகே. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
அண்ணா நம்ம நம்ம பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் நைனா முகமது, உளுந்தூர்பேட்டிலேருந்து.
ஆ எங்கேருந்து வரீங்க? உளுந்தூர்பேட்டை, இங்கே தான் பக்கத்தில். சரி சரி, ஓகேண்ணா. எத்தனை மாடு எடுத்துகிட்டு வந்தீங்க?
மூணு மாடு கொண்டு வந்தோம்.
மூணு மாடு எடுத்துட்டு வந்தீங்க. மூணு மாடு விற்றுறீங்களா? எத்தனை மாடு? ரெண்டு மாடு விற்றுறீங்களா?
ரெண்டு விற்றாச்சு, இது ஒன்று தான் இருக்குது.
ஆ ஓகே ஓகே. ரெண்டு மாடு எவ்வளோ விற்றீங்க?
ஒன்று முப்பதாயிரத்துக்கு கொடுத்து, ஒன்று இருபதாயிரத்துக்கு கொடுத்து.
சரி சரி, ஓகேங்கண்ணா. ஆ இவங்க எத்தனை இவங்க மூணாவது ஈத்துங்களா? இவங்க இவங்க மூணாவது ஈத்து.
ஆ, பால் கறக்கும்.
சரி சரி ஓகே.
ஆ, கைமூலியம் இது.
இவங்க எத்தனை பல்லு இவங்களுக்கு?
பல்லு சேர்ந்த மாடு தான்.
இவங்களுக்கு எத்தனை பல்லு? சேர்ந்த மாட்டு தானுங்களா? இவங்களுக்கு கண்ணுக்குட்டி இருக்குங்களா?
கண்ணுக்குட்டியில் கைமூலியம்
அப்படிங்களா? இப்போ இப்போ சனையாக இருக்காங்களா இவங்க?
இல்லை, செனை இல்லை.
சனை இல்லைங்களா? சரி சரி சரி. இவங்க ஏதாவது பால் கறக்குறாங்களா?
பால் வரும்.
எத்தனை லிட்டர் கறக்குறாங்க?
மூணு மூணு ஆறு லிட்டர் வரும்.
மூணு மூணு ஆறு லிட்டர் கறக்குங்களா? சரி சரி ஓகே. ஆ விலை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
பதினேழரை சொன்னேன்.
பதினேழுறீங்களா?
ஆ
மாடு ஏதாவது சுழி ஏதாவது இருக்குங்களா?
ஆ ரெண்டு சுழி.
ரெண்டு சுழி இருக்குங்களா? சரி சரி. பதினேழுறீங்களா?
ஆ,
எவ்வளோ வந்தால் கொடுக்குற மாதிரி இருக்கீங்க?
ஒரு பாஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலான் இருக்கேன்.
ஆ
பன்னெண்டு பதிமூணு கேட்குறாங்க.
ஆ கட்டுப்படி ஆகுதுங்களா?
கட்டுப்படி இருந்தால் கொடுத்துருப்பேனே, எடுக்கலையே.
ஆ சரி ஓகே. ஆ இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரே ஒரு கஸ்டமர் ஒரே கஸ்டமர் வாங்க வாங்கப்பட்ட மாடுகள், அதாவது வாங்கி வாங்கி கட்டிடுவாங்க. அந்த மாடு எந்த ஊர்லேருந்து எடுத்து வந்துருக்கீங்க?
துருவம் தான், துருவம் தான்.
ஊர் ஓகே ஓகே ஓகே. சரி சரி. இவங்க இவங்க எத்தனை கண்ணுக்குட்டி இவங்க?
இது ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கண்ணுக்குட்டி. சரி சரிங்கண்ணா. எத்தனை லிட்டர் பால் கறாங்க இவங்க?
மூணு மூணு
ஒரு வேலைக்கு மூணா? ஆ சரி சரி. இவங்க எத்தனை பல்லு உங்களுக்கு? இந்த மாட்டுக்கு இவங்களுக்கு ஆட்டு ஆறு பல்லுங்களா? சரி சரி. என்ன கண்ணுக்குட்டிண்ணா? கடாவா பொட்டை கண்ணுக்குட்டிங்களா? சரி சரி. விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழாயிரமா? ஐயா எங்கேருந்து வந்திருக்கீங்க?
சாத்தனூர்.
எந்த ஊர்?
சாத்தனூர்.
சாத்தனூர். சாத்தனூர். சரி சரி ஓகேங்களா. எத்தனை ஒரு மாடு தான் எடுத்துட்டு வந்தீங்களா? ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. சரி ஓகேங்க. எத்தனை கண்ணுக்குட்டிங்க இவங்க?
தாழ்த்த.
தளத்த கண்ணுக்குட்டி தானா? கெடாவலா பொ பொட்டை குட்டிங்களா? கெடாரியா? கெடாரி கெடாரி தானே? சரி சரி. எத்தனை பல்லு உங்களுக்கு? எத்தனை பல்லு? எத்தனை ஆறு பல்லுங்களா? எவ்வளோ பால் கறக்குறாங்க
இந்த கரண்ட் அதிகம் இப்பெல்லாம் கம்மி தான்.
இப்போ? எவ்வளோண்ணா? எத்தனை ஒரு ரெண்டு லிட்டர் கறக்குமா? ரெண்டு லிட்டர் கறக்கும், அவ்வளோதான். ம் ம். விலை எவ்வளோ சொன்னீங்க? விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சாயிரம். சரி சரி.
வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பேர் ஏழுமலை, புதுப்பட்டு.
ஆ எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா? புதுப்பேட்டை. எந்த எந்த டிஸ்ட்ரிக்கு?
இது கள்ளக்குறிச்சி மாவட்டம் தான். அது
கள்ளக்குறிச்சி மாவட்டம் தானா? சரி சரி ஓகேண்ணா. இது என்ன ரகம் மாடுண்ணா?
ஆ ரைட்டு.
மாடு என்ன ரகம்?
ரக ஜாதி மாடு தான்.
ஜாதி மாடு தான். ஓகே ஓகே.
ஜாதி மாடு.
ஆ வித்தியாசமாக இருக்குது கலர், அதனால தான் கேட்டேன்.
ம் இந்த இந்த சந்தையிலே இது மாதிரி கலரே கிடைக்காது.
அதுதான் அதுதான் கேட்டேன். சரி, எத்தனை எத்தனை கண்ணுக்குட்டி இவங்க?
கண்ணுட்டி இது மூணாவது கண்ணு. இது ஆ இது பொட்டை கண்ணு.
மூணாவது கண்ணுக்குட்டிங்களா? கிடாரிங்களா பொட்டை கண்ணுக்குட்டிங்களா?
இது
பொட்டை கண்ணுங்களா? சரி ஓகே. மாட்டுக்கு எத்தனை பல்லுண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லுங்களா? இப்படி வாங்க அப்படி வாங்க இப்படி வாங்க.
மடிகால் மடிகால் தெரியும்.
எத்தனை லிட்டர் பால் கறக்குறாங்க இவங்க?
பால் நாலு நாலரை வரைக்கும் பால் வரும்.
நாலு நாலரை வரைக்கும் இருக்குங்களா? ஒரு வேலை தானே?
ஆமாம் ஆமாம், ஒரு வேலைக்கு.
சரி சரி ஓகே ஓகேண்ணா. ம் மாட்டு விலை விலை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஆ விலை முப்பத்தி மூணாயிரம் சொன்னோம்.
விலை முப்பத்தி மூணாயிரமா?
ஆ
அப்புறம் ஜாதி மாடுன்றீங்க, அதிகமாக சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
கம்மியாக தான் சொல்லிக்கிறேன். அந்த மாடெல்லாம் வெளி வெளி ஊர் காட்டுலன்னா விலையை அதிகம்.
ஆ
இது சந்தைன்றதால கம்மியாக சொல்லிக்குதான்.
அப்படிங்களா? எவ்வளோ கேட்குறாங்க?
இப்போ கேட்கறது ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்பது வரைக்கும் கேட்குறாங்க.
இருபத்தி ஒம்பது ரொம்ப கம்மியாக கேட்குறாங்களா?
ஆமாம்.
கட்டுப்படி ஆகுதுங்களா?
கட்டுப்படி ஆகலன்னா நிற்கிது.
சரி சரி ஓகே. எவ்வளோ வந்தால் கொடுத்துலான்னு இருக்கீங்க?
எல்லாம் ஒரு முப்பது முப்பத்தோரு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
சரி சரி ஓகேண்ணா.